தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
கண்ணீர் அஞ்சலி செலுத்தி தங்களது வேதனையை வெளிப்படுத்தியுள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி அருகே கேகேப்பட்டி கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு அந்த கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ள இரண்டு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மூலம் குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வந்தது. இந்த நிலையில் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பாக இரண்டு ஆழ்துளை கிணறு மோட்டார்களும் பழுதாகி இருந்ததாகவும் இதை சரி செய்ய அதிகாரிகளிடம் கூறியதற்கு உரிய தொகை அரசு வழங்கவில்லை எனவும் அதிகாரிகள் அலட்சியமாக கூறப்படுகிறார் கூற கூறியுள்ளனர். இருந்த போதும் ஒரு ஆழ்துளை கிணறை மோட்டாரை வைத்து இரண்டு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிக்கும் நீர் ஏற்றி வந்த நிலையில் கடந்த பதினைந்து நாட்களுக்கு மேலாக அந்த ஆழ்துளை கிணறு மோட்டாரும் பழுதாகி நின்றுவிட்டது. அதை சரி செய்யப்படாமல் இருந்து வந்த வந்துள்ளனர். இதனால் தண்ணீரின்றி அந்த கிராம மக்கள் அவதி அடைந்து வரு வந்து வந்த நிலையில் மேலும் பள்ளி குழந்தைகளை வைத்துக் கொண்டு குடிநீர் இல்லாமல் மிகவும் அவதி அடைந்து வருவதாகவும் தங்கள் குடிநீர் தேவை பூர்த்தி செய்ய இரண்டு கிலோமீட்டருக்கு மேலாக நடந்து செல்லும் சூழல் இருந்து வருவதாகவும் இது குறித்து அதிகாரியிடம் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டால் நாங்கள் என்ன செய்வது என்றும் அலட்சியமாக பதில் கூறுவதாகவும் இதனால் ஆத்திரமடைந்த அந்த கிராம மக்கள் உடனடியாக பழு பழுதாகியுள்ள ஆழ்துளை கிணறு மோட்டார்களை சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியும் பழுதாகியுள்ள ஆழ்துளை கிணறு குழாய்க்கு அந்த கிராமத்தில் வசிக்கும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் மாலை அணிவித்து ஊதுபத்தி காட்டி கண்ணீர் அஞ்சலி செலுத்தி தங்களது வேதனையை வெளிப்படுத்தியுள்ளனர். இதேபோல் புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் மாநகராட்சி பகுதி சின்னப்பா நகர், உசிலங்குளம், காந்தி நகர் உள்ளிட்ட பகுதிகளிலும் மாநகராட்சி நிர்வாகத்தின் சார்பாக குடிநீர் கடந்த பதினைந்து நாட்களுக்கு மேலாக குடிநீர் விநியோகம் செய்யப்படாமல் உள்ளது. அந்த பகுதி மக்களும் தங்களது கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதேபோல் கரம்பக்குடி பகுதியில் கேகேப்பட்டி கிராமத்தில் உடனடியாக அரசு மாவட்ட நிர்வாகம் பழுதடைந்துள்ள மின் மோட்டார்களை சரி செய்து தங்களுக்கு குடிநீர் வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி ராஜ்குமார்.
பஞ்சாயத்து கேகேப்பேட்டை கிராமத்துல இருந்து நாங்கள் பேசுகிறோம். எங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு போர் இருந்தது. ஒரு போர் வந்து சர்வீஸு ஒரு வருஷமாக வேலையே செய்யலை. அதை திரும்ப எடுத்துகிட்டு போனாங்க, சர்வீஸ் பண்ணி கொண்டாந்தே போடலை. இன்னொரு போரு எல்லாருக்கும் அந்த போர்லேருந்து தண்ணி கிடச்சிது. இப்போ அந்த போரும் ரிப்பேர் ஆயிடுச்சு. நாங்கள் இது இப்போ தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். இதுக்காக நாங்கள் கண்ணீர் அஞ்சலி போராட்டம் நடத்திட்டு இருக்கோம்.
இத்தனை வருஷமாக ரெண்டு போர்லையும் ரெண்டு டேங்க்லேயும் தான் தண்ணி வந்துச்சு. ஒரு போர் கேட்டு ஒரு வருஷம் ஆச்சு. இந்த அந்த ஒரு போரை வச்சுட்டு நாங்கள் அந்த ஊர் மக்களே வாழ்ந்துட்டு இருந்தோம். இப்போ இந்த இன்னொரு போர் கேட்டு முப்பது நாள் ஆயிடுச்சு. எந்த நடவடிக்கையும் எந்த ஆஃபீஸரும் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கல. நாங்கள் வந்து போருக்கு வந்து மாலை மரியாதை செஞ்சு கண்ணீர் அஞ்சலி செஞ்சுருக்கோம். இதுக்கு வந்து மாவட்ட ஆட்சியர், மற்ற பொறுப்பாளர்கள்லாம் வந்து இதுக்கு முடிவு சொல்லணும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்படுறோம்.
மிகப்பெரிய கண்ணீர் அஞ்சலி செலுத்திட்டு வந்துட்டு இருக்கோம். இதோட இன்னும் அதிகமாக நாங்கள் பண்ணுறதுக்கு எதுக்கும் தயங்க மாட்டோம். நாங்களும் எல்லா ஆஃபீஸர்களுக்கும் சொல்லிட்டேன். எல்லாம் அசால்ட்டாக இருக்கிறாங்க. எங்கள் பிள்ளைங்களை வச்சு நாங்கள் பல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், வேதனையில் இருந்துகிட்டு இருக்கோம். தண்ணிக்கெல்லாம் போகணும்னாக்கா ரெண்டு கிலோமீட்டருக்கு போகணும் கேணிக்கு போகிறதுக்கு. இதுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரும் தக்க நடவடிக்கை எடுக்கணும்னா மிகப்பெரிய போராட்டத்தை சந்திக்க வேண்டியது இருக்கும்.
இடை.